நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, ஒரு கை கண்ட முறை மற்றும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிற ஒரு வசிய முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்களை நாடி வரக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தர்மத்திற்கேற்ப நல்லதுக்கென நாம் வசிய முறைகளை செய்து தருகின்றோம். அதில் கணவன் மனைவி வசியம், இது பெரும்பாலும் நிறைய பேர் கேட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். கணவன் மனைவி வசியம், ரெண்டு பேரும் வசியமாயிட்டாங்க, உள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் வசியமாகி இணங்கி போயிட்டாங்க அப்படின்னம்னா அந்த குடும்பத்தில் எல்லையில்லா மகிழ்ச்சிங்கிறது நிரந்தரமாக குடிகொன்றும். ஒரு சில துர்தேவதைகளை வைத்து செய்யக்கூடிய வசிய முறைகளும் இருக்குது. அசைவ பூஜை முறையில் செய்யக்கூடிய வசிய முறையும் இருக்குது. முழுக்க முழுக்க சைவ பூஜை முறையில் செய்யப்படுகிற ஒரு பூஜை முறை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. விபூதி பரிமாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. சல்லியன் ஒட்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழமையான பாரம்பரிய முறைப்படி உள்ள ஒரு வசிய பூஜை முறை இது. கணவன் மனைவி தன்னுடைய சொல் பேச்சை கேட்காம இருக்காங்க, இல்லை மனைவி தன்னோட சொல் பேச்சு கேட்காம இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வசிய முறை அவர்களுக்கு 100% உத்தரவாதத்துடன் செய்து தரப்படும். இந்த விபூதியை நாங்கள் சொல்கிறபடி உணவில் கலந்து கொடுத்தாலே போதும், அவங்க உங்களுடைய சொல் பேச்சுக்கு அடங்கி உங்கள் சொல்லுக்கு இணங்கி உங்கள் முன்னாடி இருப்பாங்க. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும், குடும்பத்தில் சேமிப்பு உயரும், அன்பு அதிகமாகும், சந்தேகங்கள் குறையும், எதிர்காலம் பலன் பெறும், பலம் பெறும். கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யம் அதிகமாக இருக்கும். ரொம்ப கஷ்டமான ஒரு பூஜை முறை இந்த முறை. ஆனால் மிகவும் சிரத்தையோடு எங்களை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் இந்த முறையானது செய்து கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த முறையில் செய்கிறதுனால எந்தவித பக்க விளைவுகளும் வராது. சில பேர் சொல்லுவாங்க, வசிய மருந்து மாதிரி இருக்குது, உள்ளே கொடுத்துட்டோம்னா அது வயிறு உப்புசமாகும், வயிறு வீங்கி கொள்ளும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சாதாரண விபூதியில் தெய்வீகத்தின் அம்சத்தில் உடையக்கூடிய வசிய அச்சாரத்தை போட்டு செய்யக்கூடிய ஒரு வசிய முறை. தவறாக பயன்படுத்த முடியாது. இந்த வசிய முறையை தவறாக பயன்படுத்த முடியாது. 100% உத்தரவாதத்தோட சிறப்பாக தெளிவாக வேலை நடக்கும். குடும்பத்தில் நம்ம யாரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவங்கள வசியம் பண்ணி நம்மளுடைய சொல் பேச்சு கேட்க அவர்களை வைத்து காலம் முழுவதும் சந்தோஷத்துடன் வாழ முடியும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.